கந்தபுராணம் பகுதி 21. சூரபத்மன் போர் பற்றிய சிந்தனையில் ஆழ்ந்திருந்த வேளையில் அவனது மனைவி பத்மகோமலாவும் மகன் பானுகோபனும் வந்தனர். தந்தையின் மனநிலையை அறிந்த பானுகோபன், அப்பா, நீங்கள் செய்தது கொஞ்சம் கூட முறையல்ல. ஏற்கனவே ஒருமுறை நான் அந்த முருகனிடம் ஆயுதங்களை இழந்து திரும்பினேன் என்பதற்காக என் வீரத்தை நீங்கள் குறைத்து எடை போட்டு விட்டீர்கள் போலும். நானும் சிறுவன், அந்த முருகனும் சிறுவன். நாங்கள் போட்டியிட்டு யார் தோற்றாலும் அவமானம் வரப்போவதில்லை. அங்கே வீரம் மட்டுமே பேசப்படும். நீங்கள் அப்படியா? அண்ட சராசரத்தை அடக்கியாளும் சக்கரவர்த்தியான நீங்கள் அந்த முருகனை வென்றால் ஒரு சிறுவனை வென்றுவிட்டதாக சூரன் கொக்கரிக்கிறான் என்றும், தோற்றுப்போனால் கேவலம் ஒரு சிறுவனிடம் போய் சூரன் தோற்றானே என்றும் இந்த உலகம் உங்களை பழிக்கும். எப்படி பார்த்தாலும் அது உங்களுக்கு அவமானத்தையே தேடித்தரும். கவலைப்படாதீர்கள், நான் மீண்டும் போகிறேன். அந்த சிறுவனை தூக்கி வந்து உங்கள் காலடியில் போடுகிறேன். அவனை ஒழித்து விடுங்கள். அந்த murugan இருக்கும் தைரியத்தில் திமிர் பிடித்து அலையும் பிரம்மாவையும் விஷ்ணுவையும் சிறையில் தள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு ஆவேசமாகச் சிரித்தான். பத்மாசுரன் அவனது வீரம் பொங்கிய பேச்சால் மகிழ்ந்தாலும், அன்பு செல்வமே பானுகோபா, நீ நினைப்பது போல் அந்த வடிவேலனை ஜெயிப்பது அவ்வளவு சுலபமல்ல. அவனை நான் பார்த்து கொள்கிறேன். வேண்டுமானால் அவனுக்கு வலது கையாக இருக்கிறானே ஒரு தூதன் வீரபாகு, அவனை பிடித்து கொண்டு வா என்றான் வீராப்புடன். பானுகோபன் தலையசைத்தான். ஒரு நொடியில் வருகிறேன் தந்தையே என்றவன் தாய் கோமலாவிடம் ஆசை பெற்று புறப்பட்டான். வீரபாகுவும் சாதாரணமானவன் அல்ல என்பது பானுகோபனுக்கு தெரியும். அவனை வெற்றி கொள்ள சாதாரண அஸ்திரங்கள் போதாது. அவனை மயங்க வைத்து விட்டால் கட்டி வைத்து தந்தை முன் கொண்டு வந்து போடலாம் என்ற எண்ணத்தில் தன் பாட்டி மாயையை நினைத்தான். அவள் காஷ்யப முனிவரின் மனைவியாக இருந்து அசுரகுலத்தை உருவாக்கியவள் அல்லவா சூரபத்மனின் தாய். பானுகோபன் நினைத்த மாத்திரத்தில் பாட்டி மாயை அவன் முன்னால் வந்து நின்றாள். பானுகோபா, என் செல்ல பேரனே, வீர திருமகனே, எதற்காக என்னை அழைத்தாய்? என் அன்பு பேரனுக்காக எதையும் செய்வேன் என்றாள். பானுகோபன் அவளிடம், எங்கள் குலத்தலைவியே, என் அருமை மூதாட்டியே, அசுரர் குலத்துக்கு murugan என்பவனால் ஆபத்து வந்திருக்கிறது. அவனது தூதுவனாக வந்த வீரபாகுவை கட்டி இழுத்து வரும்படி தந்தை கட்டளையிட்டிருக்கிறார். நீங்கள்தான் அசுரகுலத்தின் வித்திட்டவர்கள். அந்த தேவர் படையை வெல்லும் ஆலோசனையையும் ஆயுதத்தையும் தந்தால் அவனை பிடித்து விடுவேன் என்றாள்.
பானுகோபா, உங்களால் தேவர்களை வெல்ல முடியாமல் போனதற்கு காரணம் உண்டு. பிரம்மாவையும் விஷ்ணுவையும் அதிகமாக கொடுமைப்படுத்தி இருக்கிறீர்கள். அப்படியான நிலையில் அவர்களை வெல்வது என்பது சாத்தியமல்ல. இருந்தாலும் முயற்சி உள்ளவன் இகழ்ச்சி அடைய மாட்டான் என்று விதியின்படி உனக்கு ஓர் அபூர்வமான ஆயுதத்தை தருகிறேன். இந்த மோகனாஸ்திரத்தை எய்தால் யாராக இருந்தாலும் மயங்கி விடுவார்கள். அந்த நிலையில் அவர்களை கட்டி இழுத்து போக வசதியாக இருக்கும். வெற்றி உனதே என்று வாழ்த்தி பேரனை உச்சி முகர்ந்து அஸ்திரத்தை கொடுத்துவிட்டு மறைந்தாள். பானுகோபன் மகிழ்ச்சியுடன் சென்றான். முருகப்பெருமான் வீரபாகுவை அழைத்தார். வீரபாகு, உன்னை தேடி சூரனின் மகன் பானுகோபன் வருகிறான். அவனை வெற்றி கொள்வது உனது கடமை. அவனிடம் உன்னை மயக்கி பிடிக்கும் மோகனாஸ்திரம் இருக்கிறது. நீ அதற்கு கட்டுப்பட்டால் அதையும் விட சக்தி வாய்ந்த வேலாயுதம் என்னிடம் இருக்கிறது. பார்த்து கொள்ளலாம், போய் வா. இம்முறை வெற்றிக்கனி உனக்குத்தான் என்று வாழ்த்தி அனுப்பினார். முருகனின் வாயாலேயே வெற்றி என்ற சொல்லை கேட்ட பிறகு வீரபாகுவிற்கு என்ன கவலை? அவன் அவரது தாழ்பணிந்து வணங்கி புறப்பட்டான். சேனைகள் அணிவகுத்துச் சென்றன. பானுகோபனும் வீரபாகுவும் பல்வேறு அஸ்திரங்களுடன் போராடினார்கள். வீரபாகு சாதாரணப்பட்டவன் அல்ல என்பது பானுகோபனுக்கு தெரிந்துவிட்டது. எனவே பாசுபதாஸ்திரத்தை எய்தான். அதிபயங்கர யுத்தம் நடந்தது. எங்கும் நெருப்பு பிடித்தது. அந்த அஸ்திரங்கள் ஒன்றுக்கொன்று மோதும் போது ஏற்பட்ட சப்தம் அகில உலகத்தையும் நடுங்கச் செய்தது. வெப்பத்தின் உக்கிரத்தில் கடலே வற்றிவிடும் போல் தோன்றவே சமுத்திரராஜன் கதிகலங்கி போய் நின்றான். இந்த உலகத்தை அழிவிலிருந்து காக்க வேண்டும் கடவுளே என்று தேவர்களெல்லாம் முருகனிடம் சென்று வேண்டினார்கள். அவர் நடப்பதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தார். இதே நிலைதான் சூரபத்மனுக்கும். இந்த அதிபயங்கர நெருப்பு உலகத்தையே அழித்து விட்டால் அதில் சிக்கி எல்லோருமே இறந்து விடுவோம். என்னாகப் போகிறதோ என நடப்பதை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தான். இந்த நேரத்தில் அந்த அஸ்திரங்கள் ஒன்றையொன்று அழிக்க முடியாத காரணத்தால் எய்தவர்களிடமே வந்துவிட்டன. வீரபாகுவை எந்த வகையிலும் ஜெயிக்க முடியாது என்பதை புரிந்து கொண்ட பானுகோபன் வேறு வழியே இல்லாமல் வான்வெளியில் தன்னை மறைத்து நின்றான். அங்கிருந்து பாட்டி கொடுத்த மோகனாஸ்திரத்தை எய்தான். அது அதிபயங்கர வேகமாக பாய்ந்து வீரபாகுவை நோக்கி வந்தது.